என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
விழுப்புரம் மாவட்டம் மயிலம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட தென்கொலப்பாக்கம் கிராமத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் தேர்தல் அங்கீகார திருவிழா பொதுக்கூட்டம் நடைபெற்றது. மயிலம் ஒன்றிய துணை செயலாளர் மணிகண்டன் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக விழுப்புரம் முன்னாள் மாவட்ட செயலாளர் சேரன் மற்றும் சென்னை 71வது மாவட்ட உறுப்பினர் அம்பேத் வளவன், நாடாளுமன்ற தொகுதி செயலாளர் ஐயா கரிகாலன், மண்டல துணை செயலாளர் ரணியன், திராவிட முன்னேற்றக் கழக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மாசிலாமணி ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றி ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் மயிலம் ஒன்றிய பொறுப்பாளர் விடுதலை செல்வன், மரக்காணம் ஒன்றிய பொறுப்பாளர் ஆசிரியர் சந்திரசேகர், திண்டிவனம் நகர பொருளாளர் காமராஜ், தொழிலாளர் விடுதலை முன்னணியின் மாநில துணை செயலாளர் கார்வண்ணன், கலை இலக்கிய பேரவையின் மாநில துணை செயலாளர் பிரபாகரன், மயிலம் ஒன்றிய துணை செயலாளர் திருமேனி செல்வம், அடர் சுதாகர், கோபி, கனிகண்ணன், மதன்குமார் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். தமிழ்நாட்டில் தலித்கள் மீது தொடர்ந்து தாக்குதல் நடத்தும் சாதி வெறியர்களை கண்டித்து சென்னை மேற்கு மாவட்டம் வில்லிவாக்கம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட லால்மா நகர் குடியப்பன் தெருவில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் வட்ட செயலாளர் செந்தில்குமார் தலைமையில் மாபெரும் பெருமுனை கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் இளஞ்சிறுத்தைகள் எழுச்சி பாசறை மாநில செயலாளர் சங்க தமிழன், மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் அபுன், மாவட்ட பொருளாளர் பொன்னிவளவன், மேலிட பொறுப்பாளர் செல்லத்துரை ஆகியோர் கலந்து கொண்டு உரையாற்றினர். இந்நிகழ்ச்சியில் மண்டல துணை செயலாளர் சதாசிவம், இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை மாவட்ட அமைப்பாளர் அயனாவரம் வீரரவிக்குமார், டேவிட் அஸ்லாம், வழக்கறிஞர் தமிழ் எலியட், சுனில்குமார், மனோகரன், ராஜா மாணிக்கம், சீனிவாசன், அம்பேத்கர், சதாசிவம், சரவணன், ஜேம்ஸ், மூர்த்தி, அசோக், தண்டபாணி, கார்த்திக், சிறுத்தை செல்வா, லெலின் வெங்கடேசன் மற்றும் விஜய், ஜெயபால் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
வில்லிவாக்கம் தொகுதியில் எழுச்சி தமிழர் அவருடைய கொள்கை கோட்பாடுகளை உள்வாங்கி தமிழகத்தில் தொடர்ந்து சாதிய வன்கொடுமைகளும் ஆணவ படுகொலைகளும் நடந்து கொண்டிருக்கிறது. கிராமங்களில், சென்னையில் அல்ல, கிராமங்களில் இதையெல்லாம் தட்டி கேட்க வேண்டும் என்ற ஒரே நல் எண்ணத்தில் தம்பி செந்தில்குமார் அவருடைய தலைமையுடைய ஒரு அரசியலுடைய முக்கியமான வழிகாட்டல், நீ 1000 மேடையில் நடத்துவதை விட தெருக்கு சென்று தெருமுனையில் நீங்கள் மக்களை அரசியல்படுத்த வேண்டும், அரசியல்படுத்தி நடந்தேற வேண்டும், அது அடுத்தடுத்த தலைமுறைக்கும் தொடர்ந்திட வேண்டும் என்று தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறார். அந்த வகையில் இன்று எங்களுடைய மேலிட பொறுப்பாளராக இருக்கின்ற அன்பு நண்பர் செந்தில் செல்லத்துரை அவர்களும் மற்றும் ஏனைய அன்பு நண்பர் அவர்களும் டாக்டர் பேர் நெல்சன் அவர்களும் இங்கு கலந்து கொண்டிருக்கிறார்கள். மண்டல துணைச் செயலர் சதாசிவம் அவர்களும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். இது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்வாகவே நாங்கள் கருதுகிறோம். ஏனென்றால் சாதிய வன்கொடுமைகளை ஒழிக்க வேண்டும் என்பது தமிழகத்தில் மட்டுமல்ல, இந்தியாவில் ஒரு முக்கியமான தேவையாக இருக்கிறது. இன்று மதத்துக்கு பிரச்சனை என்றால் 1000 பேர் குரல் கொடுக்கிறார்கள். ஆனால் சாதிக்கு எங்கள் தலைவர் எழுச்சி தமிழரை தவிர யாரும் குரல் கொடுப்பதில்லை. ஆகையால் நாங்கள் களத்திற்கு வந்து தெருக்கு வந்து தெருவில் நாங்கள் மக்களை அரசியல்படுத்துகிறோம். நிச்சயமாக ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை தமிழகம் வெற்றி பெறும் என்று நம்புகிறோம். இந்த தருணத்தில் எங்கள் தலைவர் கடந்த மாவட்ட செயலாளருடைய கூட்டத்தில் 13 தீர்மானங்களை நிறைவேற்றினார். அதில் ஒரு முக்கியமான தீர்மானமாக சாதியை ஒழிக்க வேண்டும் என்பதற்காக, ஆணவ படுகொலை ஒழிக்க வேண்டும் என்பதற்காக அந்த சிறப்பு சட்டத்தை உருவாக்க வேண்டும். அதை மீண்டும் ஒரு முறை இந்த மன்றத்தில் இருந்து நாங்கள் வலியுறுத்துகிறோம். அது மட்டுமல்லாமல் புரட்சியாளர் அம்பேத்கர் சிலைக்கு பாதுகாப்பு இல்லை. அது மட்டுமல்லாது இன்று கொடிகளை எல்லாம் அகற்றி கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுதுதான் நாங்கள் வளர்ந்து வந்து கொண்டிருக்கின்ற ஒரு கட்சி. இன்றுதான் எங்கு தமிழகத்தில் அதிகமான பாதிப்பு உள்ளாவது எங்களுடைய கொடிதான். ஆகையால் அதையெல்லாம் மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்று இந்த நேரத்தில் தமிழக முதல்வருக்கும் நாங்கள் வலியுறுத்துகிறோம். அதே நேரத்தில் வேங்கைவயல் பிரச்சனையாக இருக்கட்டும், இல்லை மேல்பாதி பிரச்சனையாக இருக்கட்டும், அதை முன்னுணர்ந்து தடுக்காமல் தவறியிருந்தாலும் பரவாயில்லை, வருங்காலங்களில் அது போல் நடக்காமல் அதற்கான நல்ல சட்டங்களை உருவாக்கி அதை நீங்கள் களத்திற்கு சென்று நீங்கள் தீர்வு கொடுக்க வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்துகிறோம். நன்றி, வணக்கம்.
மதுரை மாநகர் தெற்கு மாவட்டம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் 21வது வட்டம் திருவள்ளூர் நகர் சார்பாக செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. 21வது வட்ட செயலாளர் ஆறுமுகம் தலைமையில் நடைபெற்ற இக்கூட்டத்தில் 31ஆம் தேதி திருச்சியில் நடைபெறும் வக்பு வாரிய சட்டத்திற்கு எதிராக நடைபெறும் பேரணியில் விடுதலை சிறுத்தைகள் திரளாக கலந்து கொள்ள வேண்டும், வாக்குச்சாவடி முகவர் பங்களிப்பு விடுதலை சிறுத்தைகள் முன்னிறுத்த வேண்டும் என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டன. முன்னதாக மறைந்த போப் பிரான்சிஸ் திருவுருவப்படத்திற்கு மெழுகுவர்த்தி ஏந்தி வீரவணக்கம் செலுத்தினர். இக்கூட்டத்தில் மாநகர் தெற்கு மாவட்ட செயலாளர் ரவிக்குமார், தொழிலாளர் விடுதலை முன்னணி மாவட்ட துணை அமைப்பாளர் தமிழ்வாணன், பாண்டிவேல், பிரகாஷ், லிவிங்ஸ்டன், அர்ஜுன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.